அனைவருக்கும் வணக்கம். ஒரு 5 நிமிடம் மட்டும் நான் பேசுகிறேன். ஏனென்றால் மணி 1க்கு மேல் ஆகிவிட்டது. ஏற்புரை என்கின்ற போது நான் ஆசிரியர் ஐயா குழந்தைசாமி ஐயா இருவரும் உங்களுடைய உரைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய ஆலோசனைகளை ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்பது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களும் இந்த நூல்களை ஏற்றுக்கொண்டன என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், இந்த இரண்டு நூல்களையும் படைக்க வேண்டும் என்கின்ற உந்துதல் எனக்கு ஏற்படவில்லை, ஐயா அவர்களுக்கு ஏற்பட்டது. ஐயா அவர்கள் 35 ஆண்டு காலம் ஆங்கில துறையிலே, ஆங்கில மொழியிலே, ஆங்கில கற்பித்தலிலே இருந்து மாணவர்களை வழிநடத்தி உருவாக்கியவர். ஒரு 10-15 பேர்கள் அவரிடத்திலே ஆங்கில துறையிலே முனைவர் பட்டம் பெற்றவர்கள். அப்படி இருக்கின்றவர்கள் திடீரென்று ஒரு பாய்ச்சல், மறுபாய்ச்சல், ஒரு மறுபிறப்பு என்பது போல ஓய்வுக்கு பிறகு தமிழின் பக்கம் திரும்புகின்றார். தமிழின் பக்கம் திரும்புகிறார் என்பது செயற்கையாக நிகழ்ந்ததல்ல. அவருடைய ஊரிலே, அவருடைய பெற்றோரிடத்திலே, அவருடைய உறவினரிடத்திலே கற்றுக்கொண்ட ஆதிகால தமிழ் இருக்கிறது அல்லவா, அந்த தமிழ் அடியூற்று போல அவருடைய உள்ளத்திலே ஊறிக்கொண்டிருந்திருக்கிறது. கொங்கு நாட்டில் கிணத்துல தண்ணி குறைஞ்சி போச்சுன்னா அடிவெட்டு வெட்டி அதுலேயே வெள்ளாமையை கொப்பேற்றிக்குவாங்க, எடுத்துருவாங்க. அது மாதிரி இவர் அடிவெட்டு வெட்டும்போது அங்கே ஊறுகிற ஊற்று முழுவதும் ஆங்கிலமாக இல்லாமல் தமிழாக இருந்திருக்கிறது. அந்த உணர்வோடு அவர் தமிழுக்குள்ள வருகிறார். வந்தவருக்கு இலக்கணம் தெரியாது, இலக்கியம் தெரியாது, சங்க இலக்கியத்தினுடைய வரலாறு என்ன என்பது அவருக்கு புரியவில்லை. ஆனாலும் முயன்று அதிலே மூழ்குகின்றார். நீச்சல் தெரியாமலேயே தண்ணீருக்குள்ளே பாய்ந்த ஒரு இளைஞனைப் போல தத்தளித்து கரையேறி விடுகிறார். கரையேறி வருகிற போது ஒரு யாராவது கை கொடுப்பார்களா என்று கையை நீட்டுகிறார். அங்கே நான் நின்றிருந்தேன், என் கையை பிடித்து கொண்டார். நான் ஒன்றும் மிக பெரிய புலவன் ஒன்றும் கிடையாது. என்னை விட பெரிய பெரிய கொம்பாதி கொம்பர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய ஆளுகள் இருக்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் கவிதை எழுதுவேன்.
58 தமிழ்நாட்டில் புலவர் குழு ஆரம்பித்த போது நான் அப்போ கல்லூரியில் படிச்சுட்ருக்கிறேன் திருவையாறில். அந்த புலவர் குழுவை TRP Viswanatham அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். அப்படி ஆரம்பித்த போது தமிழ்நாடு அரசும் அதற்கு உறுதுணையாக இருக்கிறது. தமிழக புலவர் குழு. ஓ, இனி தமிழுக்கு வீழ்ச்சி இல்லை, தமிழன் இனி பிழைத்துக் கொள்வான், தமிழ் மொழி வாழ்ந்துவிடும் என்கின்ற நப்பாசை, ஒரு பேர் ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. அப்பொழுது அதை கவிதையாக எண்சீர் விருத்தங்களாக எழுதி பாரதிதாசனாருடைய குயிலுக்கு அனுப்பி வைத்தேன். ஒரு 10 பாட்டுக்கள். என்னுடைய நண்பர் தேனரசன் 10 பாட்டு வேண்டாம், 6 பாட்டு போதும், குறைத்து அனுப்பு என்று ஆலோசனை கூறியதன் பேரில் அவனிடமே அந்த பொறுப்பை ஒப்படைத்தேன். பாரதிதாசனுடைய குயிலுக்கு அது போனது. பாரதிதாசனுடைய குயிலே ஒரு கல்லூரி மாணவனுடைய கவிதை வருகிறது என்றால் அந்த மாணவன் திருவையாற்று கல்லூரியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்படுவான். அங்கே பிராமண ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. வடமொழி ஆதிக்கம் முனைகட்டி போராடி கொண்டிருந்த நேரத்தில் தமிழ் மாணவர்கள் அங்கே தத்தளித்து படித்துக் கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட நேரத்தில் புனைபெயர் போட முடியாது. அதனால் கல்லூரியினுடைய முகவரி கொடுக்காமல் கண்ணம்பாளையம் சுப்பையன் என்று போட்டு அனுப்பிட்டு, ஏதாவது புனைபெயர் உங்களுக்கு தோன்றினால் அதை போட்டு பிரசுரித்துக் கொள்ளுங்கள், பிரசுரித்தால் என்று ஒரு கடிதம் எழுதி அனுப்பிவிட்டோம். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் இனி வீழ்ச்சி இல்லை என்கின்ற அந்த கவிதையை பொன்முடி சுப்பையன் என்ற பெயரில் போட்டுவிட்டார். அப்போ வந்ததுதான் இந்த பொன்முடி. பொன்முடியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொன்முடிக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. பொன்முடி சுப்பையன் அவர் கொடுத்தார், பெரியவர் கொடுத்த பட்டத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டது அல்லாமல் எனக்கு வேறு தமிழ் புலமை கிடையாது. ஏதோ கவிதை எழுதுவேன், அவ்வளவுதான். ஆனால் தமிழின் மீது உயிரை வைத்திருக்கிறேன். அந்த உயிர் பாசத்தோடு அவரை நான் தழுவிக்கொள்கிறேன். அவர் முல்லைப்பாட்டு என்ற வகையிலே ஒரு 40 வரிகள் கொண்ட அகவல்பா ஒன்றை யாப்பு இலக்கணம் தெரியாமலேயே எழுதி கொண்டு வந்து என்னிடத்திலே தயக்கத்தோடு படித்து காட்டினார். எனக்கு படித்த உடனே ஒரு பிரமிப்பு, ஒரு மகிழ்ச்சி. தமிழுக்கே சம்பந்தப்படாத ஒருவர் இவ்வளவு அழகாக எழுதுகிறாரே. அது சில குறைகள் இருந்தன. அந்த குறைகளை எல்லாம் நான் பெருசுபடுத்தவில்லை. அருமையாக அந்த பாட்டை பாராட்டி நான் அவரை தூண்டிவிட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 10-15 நூல் எழுதிட்டார். 15 நூல்கள், 10 ஆண்டுகளுக்குள்ளே 15 நூல்கள் எழுதியிருக்கிறார். அத்தனை நூல்களும் அருமையான நூல்கள்.
முதல்ல சங்க பூங்காவில் கொய்த மலர்கள் அப்படின்னு என்னென்ன அழகான பாடல்கள் உண்டோ அத்தனை பாடல்களையும் தொகுத்து அதற்கு அழகான விளக்கம் எழுதி ஒரு நூலாக வெளியிட்டார். அதற்கு என்னிடத்தில் அணிந்துரை கேட்டிருந்தால் நான் எழுதியிருப்பேன். பிறகு அதே மனிதர் ஆதி காலத்திலிருந்து இக்காலம் வரை மானுடன் படித்த காலடி சுவடுகள் எப்படி இருந்தன என்பதை அதே கவிதை நடையிலே அதே அகவல் எழுதி இன்னொரு நூலை வெளியிட்டார். ஒரு துளி கூட விடாமல் ஆதி காலத்திலிருந்து இப்போ இருக்கக்கூடிய காலம் வரை இருக்கக்கூடிய மனித வரலாற்றை அதில் பிழிந்து தந்திருந்தார். அதன் பிறகு சமுதாய சங்க இலக்கியத்தினுடைய பழைய காலத்திலிருந்து இக்காலம் வரை, அந்த காலத்திலிருந்து இக்காலத்தில் இருக்கக்கூடிய இலக்கிய வளர்ச்சிகளை எல்லாம் பிழிந்தெடுத்து தமிழ் என்னங்க அது பேரு, தமிழ் நிலம் தரணிக்கு திலகம் என்று ஒரு நூல் எழுதினார். அதுவும் கவிதையிலேயே. இப்படி கவிதைகளாக எழுந்ததோடு மட்டுமல்லாமல் நான் ஒரு யோசனை சொன்னேன், உங்களுக்கு ஆங்கிலம் நன்றாக தெரியும், அதனால தமிழில் இருக்கக்கூடிய பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுடைய நட்பு அருமையான நட்பு, உலகம் போற்றக்கூடிய நட்பு, அதை எழுதுங்கள் என்று சொன்னேன். ஆங்கிலத்தில் அதை எழுதி அதையும் ஒரு நூலாக போட்டார். அப்புறம் வெண்பா எழுத வேண்டும் என்று வந்தார். வெண்பா எழுதுவது என்பது புலவருக்கு வெண்பா புலி என்பார்கள், புலியோடு போராடுவது போன்றது, வேண்டாம் நீங்கள் விருத்தப்பாவிலேயே நிறுத்துங்க அப்படின்னு. இல்லை எனக்கு சொல்லிக் கொடுங்கோ. அப்போ எழுதுகிறேன்னா என்ன, மோனம் என்ன, என்ன இயற்கையில் வந்தான என்ன என்று உடனே புரிந்து கொள்கிறார். நல்ல ஒரு உணர்வோடு ஆர்வத்தோடு இருக்கிறதால உடனே புரிந்து கொண்டு எழுதி 400 வெண்பாக்கள் எழுதி புது நெறி வெண்பாக்கள் என்று எழுதினார். அத்தனை இளைஞர்களுக்கானது. அப்புறம் கிராமப்புறங்களிலே வழங்கி வருகின்ற பழமொழிகளை எல்லாம் 100 பழமொழிகளை தேர்ந்தெடுத்து அருமையான நூலாக எழுதினார். அது என்னையே மயக்கிய நூலாக இருந்தது. இப்போ அதன் பிறகு சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த நீர்வழி படுவும் என்ற நூல், அது நல்லா இருக்கும் படித்து பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை படித்து பார்த்துட்டு 2 நாளில் படித்து முடிச்சுட்டாரு. முடிச்சுட்டு அது மாதிரி நான் ஒன்று செய்தா என்ன, அவர் எப்படி அந்த ஊர் நடையில் வச்சு எழுதினாரோ அதே மாதிரி நான் நம்முடைய கொங்கு நாட்டு நடையை இலக்கியத்துக்கு கொண்டு வந்தால் என்ன என்ற கருத்தோடு மேடி செல்வம் கொண்டு வந்தார். அது எல்லாரும் படிச்சிருப்பீங்க.
அதன் பிறகு அந்த மேடிச்செல்வனுடைய வாழ்க்கை வீணாக போய் கொண்டிருக்கிறது. விலைவாசி இல்லாமல் உழவன் திண்டாடுகின்றான். பணத்தை இறைச்சு பாறையை குடைந்த பாதாள கிணற்றில் பட்டன் குடிக்கவும் தண்ணீர் இல்லை, பம்ப் செட் ஒரு கேடு. கிணற்று மேட்டில் ஏழை உழவன் அவனுடைய வீடு அரண்மனை, அதன் பிரித்து குடிசைதான் கிழக்கே ஒரு நாள் வெளுக்கும் என்று கேவலப்பட்டு விட்டான் என்று நான் எழுதிய கவிதையை பின்பற்றி அந்த உழவர்களுடைய வாழ்வில் ஒரு விழிப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காக கொண்டரங்கி கோமான் படைத்திருக்கிறார். கொண்டரங்கி கோமான் என்பது அம்மா சொன்னார்கள், ஏதோ ஒரு ஆதிகாலத்து மனிதனுடைய வரலாறு என்பது போல அம்மா அவர்கள் நினைத்தார்கள். கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அப்படி இருக்கும்போது அந்த அதே கொடுங்க கொடுங்க. அதில் விலைவாசி இல்லாமல் உழவன் இன்றைக்கு தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறான். மைய அரசானாலும் மாநில அரசானாலும் விவசாயியுடைய அந்த விலைவாசி என்கின்ற கோரிக்கையை ஏற்க தயங்குகின்றன. இது ஒரு சாபக்கேடு. இந்த உழவனுக்கு அவன் விளைவிக்கின்ற விளைச்சலுக்கு தகுந்த விலை மட்டும் கிடைத்து விட்டால் அவனை போன்ற ஒரு வளமான வாழ்க்கை வாழ்கின்ற வேறு யாராலும் இருக்க முடியாது. ஆனால் யாரும் அதை கவனிக்க மாட்டேன் என்கிறார்கள். அப்போ விலைவாசி இல்லைன்னா வேறு வழி என்ன? அந்த வழியை இந்த நூலில் சிந்திக்கிறார். அந்த உற்பத்தி பண்ணுகின்ற தக்காளியோ பழ வகைகளோ காய்கறிகளோ தானியங்களோ எதா இருந்தாலும் மறு பயிற்சி செய்து பழமதிப்பு செய்து அதை வெளியிட்டால் விவசாயி நன்றாக வாழ முடியும் என்ற கருத்தை வைத்துக்கொண்டு சாதி பிரச்சனையும் ஒரு முனை தாக்கி அதை வீழ்த்த வேண்டும் என்ற கருத்தோடு அந்த இளைஞனுக்கு வணிகர் குல பெண்ணை திருமணம் செய்து வைத்து அந்த பெண்ணின் முயற்சியும் தோற்று போகிறது. பிறகு விடாமுயற்சியோடு அவர்கள் ஓஹோ என்று மேலே வருகிறார்கள். அதற்கு ஏதோ கற்பனை அவர் வழி சொல்லவில்லை. கற்பனை இல்லாமல் அந்த வழிமுறைகளை எல்லாம் ஆக்கப்பூர்வமாக எப்படி அரசாங்கத்தை அணுகுவது, எப்படி அணுகுவது, இதற்கு எப்படி மானியம் உண்டு, தொழிற்சாலை அமைப்பதற்கு எப்படி உங்களுக்கு சலுகைகள் எல்லாம் கிடைக்கும் என்று எல்லாவற்றையும் விரிவாக ஒரு நடைமுறை இலக்கியமாக ஒரு வழிகாட்டு நூலாக அதை படைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நூலை நான் மிகவும் மகிழ்ந்து படித்தேன். இனி இன்னொன்று நான் சொல்ல வேண்டும். என்னன்னா, அங்கே பொன்னுசாமி ஐயா சொல்லும் பொழுது இவர்கள் இரட்டை புலவர்கள் அப்படின்னு சொன்னார். இரட்டை புலவர்கள்னா அவர் ஒரு பாட்டு பாடுவார், பாதி பாட்டு பாடுவார், அடுத்தவர் இன்னொரு பாட்டு பாடுவார்.
தப்பினால் நம்மை இது தப்பாதோ அப்படின்னு ஒரு பிடிப்பார். அவர் பாதி இவர் பாதி பாடுவார். அது மாதிரி அப்படிங்கிற போது நான் பாதி அவர் பாதி எழுதினதாக அவர் அப்படி எண்ணிக்கொண்டு பாடினார், பேசினார். ஆனால் உண்மையில் இந்த நூலினுடைய முழு உழைப்பும் அவருடையதுதான். நான் என்ன செய்தேன் என்றால், அவர் தேடிய பாடல்கள் எங்கே இருக்கின்றன, நீங்கள் தேடுகிற கருத்துக்கு எங்கெங்கே இலக்கியங்களிலே சார்ந்து இருக்கின்றன என்று நான் அவரோடு சில இரவுகள் அமர்ந்து அதை தேர்ந்தெடுத்து அந்த தரவுகளை கொடுத்தேன். சில மாற்றங்களை சொன்னேன். எந்த மாற்றம் சொன்னாலும் ஒரு குழந்தை போல ஏற்றுக்கொண்டு இருக்கிறதுனால ஒரு குழந்தைசாமின்னே பேர். எல்லாம் ஏற்றுக்குவார். இது தப்புன்னு சொன்னால் ஏற்றுக்குவார். ஆமாங்க ஐயா, அது நான் நீங்கள் சொல்கிறதா சரி அப்படிம்பார். எனக்கு எப்படி ஒரு தோழராக வாய்த்தார் என்பது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் பழைய காலத்தில் இருந்தாங்கன்னு சொன்னாங்களாமா, பார்த்ததே இல்லை அவங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவர் சொன்னாரே பொன்னுசாமி, இரட்டை புலவர்கள், இரட்டை புலவர்களில் ஒருத்தர் முடவர், இன்னொருத்தர் குருடர். இந்த முடவர் குருடரின் தோளில் ஏறிக்கொண்டு ஊர் ஊராக போவார். மேலே உட்காந்துட்டு ஒரு வழிகாட்டுவார். அங்கே வாங்க, கல் இருக்கிறதாலே பார்த்து உடனே அது குழி இருக்கிறதாலே பார்த்து தெரிஞ்சு வைக்கிறேனே அப்படி அப்படியே ஊர் ஊருக்கு பயணம் போவார்கள். இதில் யார் குருடர் யார் முடவர்னு தெரியல. ஒருவேளை நான் குருடராக இருந்து அவர் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டால் அவர் தாங்குவாரா? அல்லது ஒருவேளை நீங்கள் கீழே இருந்து, நான் கீழே இருந்து நீங்கள் மேலே ஏறி உட்கார்ந்தீங்கன்னா நான் தாங்குவேன்.
அவர் இளைஞர், உங்களை தாங்குவார்.
அப்படி அல்ல, இரண்டு பேருடைய கருத்துக்கள், அவர் நான் கருத்துக்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தேன், அவர் அதற்கு ஒரு வண்ணம் கொடுத்தார், அவ்வளவுதான். நான் களிமண் கொண்டு வந்து கொடுத்தேன், அவர் சட்டியாக வரைந்தார். நான் தினையரிசி கொண்டு வந்து கொடுத்தேன், அவர் முறுக்கு சுட்டுட்டார். அவ்வளவு. அதுதான் அடிப்படை. ஆகவே இது இன்னொன்று, அந்த எழுத்தினுடைய நடையில என்னுடைய நடை இருக்கவே இருக்காது, அவருடைய நடை தான் இருக்குது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் இரண்டு இடத்துல அந்த சிறு, அதாவது தீமையும் நன்மையும் சின்ன வயசுலேயே ஒரு மனிதனிடத்தில் இருக்கிறது என்பதற்காக ஒரு உதாரணம் வரும். அதாவது நம்முடைய சின்ன குழந்தைகள் நல்லதும் செய்வாங்க, அதே சமயத்தில் கெட்டதும் இருக்கு அவங்க இடத்துல. உதாரணமாக கன்றுக்குட்டியை கழுத்தோடு அணைத்துக் கொள்வான் நம்முடைய பையன், பேர பையன். அதே பேர பையன் பட்டாம்பூச்சியை மஞ்சியில் கட்டி சித்திரவதை பண்ணி பறக்க விடுவான், இல்லைங்களா?
அல்லது இதே சிட்டுக்குருவிக்கு அரிசி போடுவான் என் பேரன், அதே சமயத்தில் குண்டி வில் வச்சு காக்காய் அடிப்பான். அப்போ தீமையும் இருக்கிறது, நன்மையும் இருக்கிறது. ராமன் அவர் கூனியினுடைய அந்த பானை மேலே வில்லு போட்டு ஓட்டம் பண்ணா இல்லையா, அந்த கூனி கோபித்து கொண்டாள் அல்லவா, லட்சுமணன் ஓட்டம் பண்ண ராமன் அடைக்க இந்த விளையாட்டு தானே அவர் பழிவாங்க வேண்டும் என்று பிற்பாடு ஆயிற்று. அப்போ எந்த குழந்தையாக இருந்தாலும் தீமையும் இருக்கும் நன்மையும் இருக்கும் என்பதை விளக்குவதற்காக ஒரு பத்தி நான் எழுதியிருந்தால் அது மட்டும் என்னை எழுதுறதுக்கு அது மட்டும்தான் என்னோட எழுத்து இடம்பெற்றிருக்கும். ஆகவே எழுத்து முழுவதும் அவருடைய உழைப்பு தான். அதற்கு நான் உறுதுணையாக இருந்திருக்கிறேன். நான் சொன்னேன், ஐயா உங்கள் பேர் தான் இருக்கணும், என் பேர் வேண்டாம்னு நான் சொல்கிற போது அவர் முடியவே முடியாது என்று பெருந்தன்மையாக ஒப்புக்கொண்டு போட்டிருக்கிறார்கள். இந்த நூல் ஏதோ சங்க இலக்கியத்தை மறுவாசித்து படிப்பது போன்று அல்ல. சங்க இலக்கிய வாழ்வை நாம் முழுவதும் திரும்பி பார்க்கிறோம். அங்கு இருக்கிற போர் களங்களை பார்க்கிறோம். அங்கே சிந்திய ரத்தங்களை பார்க்கிறோம். அந்த போரில் ஈடுபட்டவன் யாரோ அல்ல, தமிழனை தமிழனை அடித்துக் கொண்டிருக்கிறான். சேரனை சோழன் படையெடுத்து விட்டிருக்கிறார். தலையாலங்கானத்து திருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் இளைஞனாக இருக்கிற போது 7 மன்னர்கள் கூட்டணி சேர்ந்து மதுரையை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அவன் சொல்லுவான், யான் வெள்ளே நாயின் துடி பழி தூற்றும் தோலே நாகுக புறவர் பாடாது வரகையன் நிலவரை என்று சீறி எழுந்து ஆட்டுக்கூட்டத்தின் மேலே சிங்கக்குட்டி பாய்வது மாதிரி பாய்ந்து அந்த போரை வென்று தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் என்று பெயர் பெற்றான். அப்போ ஒற்றுமை இல்லை நம்மளுக்குள்ளே. சேரன் சோழன் பாண்டியன் இவர்களுக்கு ஒற்றுமை இருந்ததாக யாரோ சில பார்க்கும்போது இன்றே போர்க்களம் புணர்ச்சி என்று வியந்து பாடியிருக்கிறார்கள். தஞ்சையில் ராஜராஜன் கோயில் கட்டினான், பெரிய கோயில். அந்த பெரிய கோயிலுக்கு ஒரு வாயில் இருக்கிறது. அது முதல் வாயிலுக்கு என்ன பேர்? கேரளாந்தகன் வாயில். கேரளனாகிய சேரனுக்கு யமன் போன்றவன் சோழன், அவனுடைய வாயில் அது. அப்போ கேரளனை கொல்ல வேண்டும், எதிரியாக பார்க்க வேண்டும் என்று தான் பார்த்திருக்கிறான். அடுத்த வாயிலுக்கு பாண்டிய குலாசனி வாயில். 2 வாசல் இருக்குது பெரிய கோயிலுக்கு. பாண்டிய குலாசனி, பாண்டிய குலத்திற்கு சனி போன்றவனுடைய வாயில் என்றுதான் அவன் இடைக்காலத்தில் கூட அந்த பகையை வளர்த்திருக்கிறார். அதே பகைதான் இன்றைக்கு ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கு இருக்கு. இவன் ஒன்று சொன்னான்னா அவன் வரமாட்டான், அவன் ஒன்று சொன்னான்னா இவன் வரமாட்டான். தமிழர் நலன்களை புறக்கணித்தே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். பார்க்கிறோம், பேப்பரில் பார்க்கிறோம். சாதியின் பேரால் சண்டையிட்டுக் கொள்கிறோம்.
அப்போ நம்மிடத்துல ஒற்றுமை இல்லை. இந்த ஒற்றுமை மட்டும் இருந்திருந்தா இன்னைக்கு வேற நிலைமையே வேற. இளங்கோ வள்ளல் தான் பாடினார். 3 பேர் அடிச்சுக்கிறாங்கிறதுனால தான் மூவேந்தரையும் ஒன்றாக வைத்து அந்த இலக்கியத்தை மூவேந்தருக்கும் உள்ள காப்பியமாக அவர் யாரையும் தலைமையாக வைக்காமல் கண்ணகியை தலைமையாக வச்சு பாடினார். அப்போ நம்மளுக்கு ஒற்றுமை வேண்டும். இந்த ஒற்றுமையை உணர்ந்து நாம் நம்முடைய இளைஞர்கள் முன்னேற வேண்டும். அந்த நோக்கோடு பழைய காலத்தில் விழுமியங்களும் இருந்தன, அதே சமயத்தில் குறைகளும் இருந்தன. அது இரண்டையும் நாங்கள் இந்த நூலில் சுட்டி காட்டியிருக்கிறோம். விழுமியங்கள் சிறந்து வரும்போது, நம்முடைய இளைஞர்கள் அதிலே கவனம் செலுத்தும் போது இந்த தமிழ்நாடு மிகச்சிறந்த நாடாக வளரும் என்று நாம் நம்புவோமாக. இந்த இரண்டு நூல்களையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு இவ்வளவு நேரம் எங்களுக்கு மதிப்பளித்து கௌரவப்படுத்தி இருந்ததுக்கு நன்றி. இந்த நூல்களை முடிந்தால், உங்களுக்கு மனம் இருந்தால் விலை கொடுத்து வாங்கி கொண்டு போங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு காட்டுகின்ற, தமிழுக்கு காட்டுகின்ற நன்மை. எனக்கு அவருக்கு வயசு சராசரி போட்டு பார்த்தா 81, எனக்கு 89, அவருக்கு 73, ரெண்டையும் கூட்டி சராசரி போட்டிங்கன்னா 81. 81 வயது முதுமையிலே நாங்கள் ரெண்டு பேரும் எழுதியிருக்கோம்னா இந்த இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும், தமிழினம் தழைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாமல் வேறு ஒரு நோக்கமும் கிடையாது. வெல்க தமிழ். வணக்கம்.